ఇంకేం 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 కావాలే, చాలే ఇది చాలే, నీకై నువ్వే వచ్చి వాలావే, ఇకపై తిరనాళ్ళే. గుండెల్లోన వేగం పెంచావే, గుమ్మంలోకి హోలీ తెచ్చావే, నువ్వు పక్కనుంటే ఇంతేనేమోనే, నాకొక్కో గంట ఒక్కో జన్మే మళ్ళీ పుట్టి చేస్తున్నానే. ఇంకేం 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 కావాలే, చాలే ఇది చాలే, నీకై నువ్వే వచ్చి వాలవే, ఇకపై తిరనాళ్ళే.
Congratulations on your special day. நாங்கள் Surprise Gift Box Trincomalee வந்திருக்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. யார் சென்ட் பண்ணியிருப்பாங்கன்னு கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதா? உலகில் பெரியப்பா. எங்க இருந்து? உலகில் வெளிநாட்டுல இருந்து பெரியப்பா. வேற கெஸிங்ஸ்? ம் பெரியப்பா. வேற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது? வேற ஃபேமிலி மெம்பர்ஸ் பெரியப்பாவை தவிர இல்லையா? என் பெரியப்பா சொல்லிட்டாரா கால் பண்ணி கிஃப்ட் அனுப்புறேன் இல்லையா? வேற யாராவது யோசிச்சு பாருங்களேன். வேற யாரும் இல்ல. ஷுவரா தெரியும் பெரியப்பான்னு தான். பெரியப்பா அதை அனுப்பலையே. நாங்க ஒவ்வொரு கிஃப்டா பார்ப்போமே. என்ன என்னன்னு
ராத்திரியில் கோதை ராதை நடந்தாள், மூங்கில் காட்டில் ஒரு கானம் கசிந்து விட மூச்சு வாங்கி உறைந்தாள். நெஞ்சின் ஓசை ஒடுங்கிவிட்டு
எப்படி இருக்குது? பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருக்குதா? பிடிச்சு.
எனக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே, முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம்.
எப்படி இருக்கு கிஃப்ட் எல்லாம்? நல்லா இருக்கு, பிடிச்சிருக்குது. ம் யாரை காலேஜ் போடுவோம்? அப்பா காலேஜ் போடுவோமா?
அழகிய பூமுகம் காணவே ஆயுள்தான் போதுமோ, காற்றிலே அவளது
எதிர்பார்த்தீங்களா அப்படி கிஃப்ட் எல்லாம் வருவாண்டு? இல்லையா?
அவளிடம் யோசனை.
யாரண்டு யாரண்டு கண்டுபிடிக்கிறியா இன்னும்? பெரியப்பாவை தவிர உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேஷன்ஸ், அத்தை, மாமி, சித்தி யாரும் இல்லையா? நிறைய பேர் நிக்கிறாங்களே. பெரியப்பாவோட பாசமா?
மோசமா? இப்போ ஷுவரா? கன்ஃபார்ம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர். பெரியப்பா தான், வேறு யாரும் இல்லை. உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்புனது சொல்லவா? உங்களுக்கு பனிஷ்மெண்ட் தரவா? ஓகே, இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு அனுப்புனது உங்களோட பெரியப்பாவும் பெரியப்பா ஃபேமிலியும். நிக்கிறாங்களா? உங்களோட பெரியப்பாட ஃபேமிலி நிக்கிறாங்களா? எங்க நிக்கிறாங்க? கூப்பிடுங்க. அப்படி ஹாப்பியா என்ன சொல்ல போறீங்க உங்களோட பெரியம்மாக்கும் பெரியப்பாக்கும் உங்களோட தங்கச்சி ஆக்களுக்கும் என்ன சொல்ல போறீங்க? ஆ, thanks எல்லாருக்கும் thanks. கேக்க கட் பண்ணுவோமா?
கொண்டு நடமாடும் நீதான் என் அதிசயமே. உலகில் ஏழல்ல அதிசயங்கள், ஒரு வாய் பேசும் பூவேணி எட்டாவது அதிசயமே.